எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு தக்காளி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒன் பாட் ரெசிபி தான். ஸோ குக்கர்லேயே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியானதும் கூட. இதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து பேலீஃப் இல்லை, ஸோ அதனால் உங்கள்கிட்ட பிரியாணி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயம் மீடியம் சைஸில் உள்ள பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி தான் இதுக்கு வந்து நிறைய போடணும். கிட்டத்தட்ட இது வந்து தக்காளி சாதம் தான், பட் ஆனால் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதனால தான் இது வந்து தக்காளி பிரியாணி. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். 3 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த 3 வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பச்சை மிளகா வந்து ஒரு 2 பச்சை மிளகா சும்மா நீட்டை வாக்கில் கீறி போட்டுக்கிறேன். இந்த பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி தாளிக்கும் போது நம்ம சேர்க்குறப்போ அது ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து புதினா மல்லி இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன், புதினாவும் சேர்த்துக்கிறேன். பொதுவாக வந்து நம்ம பிரியாணின்னா கருவேப்பிலை சேர்க்க மாட்டோம் இல்லையா, ஆனால் இதில் நான் வந்து கருவேப்பிலை, புதினா, மல்லி இலை மூணுமே நான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தழையும் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டேன். புதினா இலையும் ஒரு சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன கை அளவுக்கு அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஒரு 20லேருந்து 25 இலைகள் வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிடுங்க. இந்த இலையெல்லாம் நல்லா சுருண்டு நல்லா சுருங்கி போய் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயத்தோடு நல்லா இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அடுத்து வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த இலைகள்லாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இலையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்து ஒரு 5 தக்காளி பழம் வந்து நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா குட்டியாக கூட கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி அப்படி சேர்க்குறதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுறணும். ஆனால் இந்த மாதிரி பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி ஊற்றும் போது ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்லா வதங்கி கிரேவி நல்லா சட்டுன்னு உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இது நல்லா கொதிக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொதி விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான காரப்பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து மஞ்சள் தூள் இதில் சேர்க்கலை. ஸோ மல்லித்தூள், கரம் மசாலா தூள், அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு, இதை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
இதோட பச்சை வாடையெல்லாம் போய் இந்த தக்காளி பேஸ்ட்டோட நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ அதனால் லிட்டை சும்மா போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுருங்க. அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா வதங்கி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதித்து கொஞ்சம் நல்லா ஒரு சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கிக்கிடணும். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு அரிசியிலேயே நான் வந்து செஞ்சுருக்கிறேன். நீங்கள் பிரியாணி ரைஸ் பண்ணுறதா இருந்தால் அதில் பண்ணிக்கலாம், பாஸ்மதி ரைஸ் இருந்தாலும் அதில் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் செய்கிற நார்மல் ரைஸ் அப்படின்னா ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி அந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் உங்களோட ரைஸோட டெக்ஸ்சரை பொறுத்து நீங்கள் அளவு வந்து கூடி குறைச்சி வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு அரிசி வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை தண்ணி வடிச்சிட்டு அந்த அரிசியை வந்து இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ அந்த தண்ணியில் உப்பு காரமெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கிடணும். எதுவாவது நம்ம உப்பு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டிங்க அப்படின்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிருங்க. தக்காளி பிரியாணி அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆயிரும். நல்ல டிஃபன் பாக்ஸ்க்கு வச்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறும்போது நல்லா உதிரியாக இருக்கும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.